Thiruppathur அருகே நடுவிக்கோட்டை மேலையூரில் நடைபெற்ற வினோத திருவிழா. கொடிய நோயிலிருந்து பாதுகாக்க தெருவை மறித்து அம்மனுக்கு செவ்வாய் பொங்கல் வைத்து ஆடு சேவல் பலியிட்டு வழிபட்ட பெண்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நடுவிக்கோட்டை மேலையூர் கிராமத்தில் உலகநாயகி அம்மன் வாசல் முன்பு பெண்கள் தெருமரச்சி என்ற செவ்வாய் பொங்கல் வைத்து வழிபட்டனர். முன்பொரு காலத்தில் கிராம மக்கள் காலரா, அம்மை, மஞ்சள் காமாலை உள்ளிட்ட கொடிய நோய்களிடமிருந்து தங்களை பாதுகாக்க கிராம தெய்வமான உலகநாயகி அம்மனிடம் வேண்டி ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மூன்று செவ்வாய்க்கிழமைகளில் இந்த பொங்கல் விழாவை நடத்தி வந்துள்ளனர். சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற இந்த வினோத திருவிழாவை இன்றளவும் கிராமத்தார்கள் பழமை மாறாமல் கடைபிடித்து வருகின்றனர். விழாவை முன்னிட்டு ஸ்ரீ அஞ்சாத கண்ட விநாயகர் கோவில் ஊரணியில் வழிபாடு செய்து அதன் பின்பு கோயில் பூசாரி குளத்திலிருந்து நீர் எடுத்து மண்கரகம் சுமந்து கிராமத்தினுடன் கோயில் திடல் வந்து சேர்ந்தனர். பின்பு கோயில் வளாகத்தில் நூற்றுக்கணக்கான பெண்கள் இணைந்து நீண்ட வரிசையில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். முதல் வாரம் வெண்பொங்கலும், இரண்டாவது வாரம் சர்க்கரை பொங்கலும், மூன்றாவது வாரம் புள்ளி பொங்கல் என்ற கோழி சேவல் பலி கொடுத்து வழிபட்டனர். கோயிலில் வழிபாடு நடத்திவிட்டு பொங்கல் வைத்து அம்மனுக்கு படைத்த பின்பு பொங்கல் வைத்த பெண்கள் சேவல், கோழி ஆகியவற்றிற்கு மஞ்சள் நீர் தெளித்து பலியிட்டனர். பின்பு கிராமம் சார்பாக கிடாய் வெட்டப்பட்டு பின்பு பூஜை நடைபெற்று தீப தூப ஆராதனை நடைபெற்றது. முன்பொரு காலத்தில் தொற்று நோய்கள் தங்கள் பகுதிகளுக்குள் வராமல் இருப்பதற்காக மாசி மாதம் செவ்வாய்க்கிழமை தெருவை மறித்து பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்ட இந்த தெருமறிச்சி என்ற சுற்று பொங்கல் தற்பொழுது நூற்றாண்டுகளை கடந்தும் இன்றும் இப்பகுதி மக்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தமிழக மக்கள் பழமையான பாரம்பரியத்தையும் பழக்க வழக்கங்களையும் இன்றளவும் பின்பற்றி வருகிறார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறது என்றால் மிகையல்ல.
அழகா நேரம் இங்கே இருக்கும். அது அடுப்புக்கு சம்மந்தம் இல்லை.
கொலை போடுங்க.
ஆமா.
கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க அக்கா. ஆ அக்கா ஓகே.
அம்மா பூ போட்டுருக்கு, கழுத்துல போட்டாச்சு.
இது வந்து சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் நடுவிக்கோட்டை மேலையூர் கிராமம். அது இது வந்து ஸ்ரீ உலகநாயகி அம்மனுக்காண்டி தெருமறிச்சு பொங்கல்னு சொல்கிறது. கிட்டத்தட்ட நூறு வருடங்களாக நடந்துக்கிட்டு இருக்கு, தொன்று தொட்டு நடந்துக்கிட்டு இருக்கோம். மாசி மாதம் மொதல் வாரமோ ரெண்டாவது வாரமோ காப்பு கட்டி, மொதல் வாரம் வெண்பொங்கலும், இரண்டாவது வாரம் சக்கரை பொங்கல், மூணாவது வாரம் வந்து புள்ளி பொங்கல், கோழி கோழி பொங்கல் கொடுத்து வழிபடுறது. இது வந்து அம்மா அம்மா நோ அம்மை நோய், இது மாதிரி பல நோய்கள்லாம் வராமல் தடுக்கிறதுக்காண்டி நாங்கள் வழிபடுறது. ஊர் மக்கள்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி மழை வேணும் அப்படின்னு வழிபடுறது. தொட்டு தொட்டு கிட்டத்தட்ட நூறு வருடமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
எத் இல்லை, எத்தனை வருஷமாக சார் இருக்குது?
நூறு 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 வருடம் பர காலங்காலமாக.
சொல்லுங்க தொண்டு தொட்டு.
தொண்டு தொட்டு தொண்டு தொட்டு நடந்துகிட்டு இருக்கு. நூறு வருடங்களாக தொண்டு தொட்டு நடந்துகிட்டு இருக்கு. வேறு
இது என்னென்ன இது சாட்டிஸ்ஃபை, என்ன திருப்தி இருக்குது இந்த பொங்கல் வைக்கிறதுல?
அம்மை நோய் தான், அம்மை நோயெல்லாம் வராது. மற்ற ஒன்று வந்து ஊர் ஊருக்கு ஊர் மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், மழை பெய்யணும் அப்படிங்காட்டி மாசி மாதம் நாங்கள் வைக்கிறது.
நடுவிக்கோட்டை காளியப்பம்பளார் மருமக ஞானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கல்யாணம் பண்ணி நான் வந்த ஆள். அறுபது வருஷத்தில் இருந்து இதுக்கு மேல்தரமான பொங்கல் நடந்தது இந்த ஊரில். அப்பேற்பட்ட அம்பலார்கள்லாம் கூடி என் மேலையூர் வடக்கு நடுவிக்கோட்டை மூணு செவ்வாய் மாசி மாதம் மூணு செவ்வாய்க்கிழமையும் நாட்டார்கள் கூடி எல்லா கோயில்களுக்கும் திறப்பு விட்டு பொங்க வைப்போம். பொங்க வச்சு பூரா புள்ளி காட்டி எல்லாருக்கும் செய்வோம்.
இது எதனால அந்த பொங்கல் வச்சாங்கம்மா?
எதுனாலைன்னா ஊரில் நோய் நொடி பெரும் இதுவாக இருந்து போச்சு. கால்ராவெல்லாம் வந்து ரொம்ப பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கு பயந்து முன்னோர்கள்லாம் சேர்ந்து பெரியவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி செஞ்சால் நம்ம ஊர் நல்லா வரும்னு அப்போ ஆரம்பிச்சது. அதுக்கு அடுத்து கால்ராவோ இந்த ஒரு அம்மையோ எதுவும் இந்த ஊருக்குள்ளே வந்ததும் இல்லை, ஒரு ஆபத்து நடந்ததும் கிடையாது.
அது இன்றைக்கி வரையும் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இன்றைக்கி பிச்சை வச்சுட்டு இருக்காங்க.
ஆ
இன்றைக்கி வரையும் ஆளுங்க வச்சுட்டு வராங்க.
இன்னைக்கு கருதி ஆள் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கருதி எந்த விதமான கோளாறுகளும் இல்லாமல் வச்சுக்கிட்டு வராங்க. ரொம்ப சந்தோஷமாக நம்ம காரைக்குடிலேருந்து வந்திருக்கேன். ஊர் நடுவிக்கோட்டை, காளியப்பம்பளார் மருமக ஞானம் பேசுகிறது நான்.
சரிங்கம்மா,
அவர் தான் இந்த ஊருக்கு அம்பலார்.
சரி.